அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகிறோம் இன்றைய ராசிபலன் ரகசியங்களை. ஒவ்வொரு ராசிக்கும் மறைந்து கிடக்கும் அதிர்ஷ்டம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம் மேஷம் மேஷ ராசிக்காரர்களே, இன்று நீங்கள் பேசும் வார்த்தைகளில் ரகசிய சக்தி இருக்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்கள் ஆலோசனை வெற்றி தரும். ஆனால் உங்களின் தனிப்பட்ட திட்டங்களை வெளியிடாமல் இருங்கள். ரிஷபம் ரிஷபம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று பணத்தில் ரகசிய அதிர்ஷ்டம் உள்ளது. யாரும் சொல்லாத வழியில் வருமான வாய்ப்பு கிடைக்கும். அதை அமைதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் மிதுனம் மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் நண்பர்களில் ஒருவரின் மனதில் உங்களை பற்றிய ரகசிய பாராட்டு இருக்கிறது. அந்த உறவு எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவும். கடகம் கடகம் கடகராசிக்காரர்களே, இன்று உங்கள் கனவுகள் ரகசிய எச்சரிக்கை தரும். கனவில் வரும் சின்னங்களை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள், அது எதிர்கால பாதையை காட்டும். சிம்மம் சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலைப்பளுவில் மறைந்திருக்கும் சந்தோஷம் வெளிப்படும். அதை யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக அனுபவிக்கவும். கன்னி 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 ராசிக்காரர்களே, இன்று உங்களின் அறிவு மறைமுக கதவை திறக்கும். சிறிய முயற்சியில் பெரிய பலன் கிடைக்கும். துலாம் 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 ராசிக்காரர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து ரகசிய உதவி வரும். அது உங்களுக்கு மனநிம்மதி தரும். விருச்சிகம் விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மறைமுக சக்தி அதிகம். மற்றவர்களின் மனதில் என்ன நடக்கிறது என்பதை உணர முடியும். தனுசு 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 ராசிக்காரர்களே, உங்கள் குடும்பத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியம் இன்று வெளிப்படும். அது உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். மகரம் மகரம் மகர ராசிக்காரர்களே, உங்கள் தொழிலில் யாரோ ஒருவர் உங்களை ரகசியமாக பாராட்டிக் கொண்டிருப்பார். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது முன்னேற்ற வாய்ப்பு வரும். கும்ப ராசி கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று எடுக்கும் முடிவில் ரகசிய அதிர்ஷ்டம் உண்டு. அதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். மீனம் மீனம் மீன ராசிக்காரர்களே, உங்கள் மனதில் வரும் உணர்வுகள் இன்று ரகசிய வழிகாட்டியாக இருக்கும். அதை யாரிடமும் பகிராமல் உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைய ராசிபலன் ரகசியம் அமைதி, கவனிப்பு, நம்பிக்கை ஆகிய மூன்றும் உங்களை மறைந்திருக்கும் அதிர்ஷ்டத்துக்கு கொண்டு சேர்க்கும். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.